அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகல் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். alibaba நாற்பது திருடர்கள் கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்து என்ன நடந்திருக்குன்னு பாருங்களேன். alibaba வீட்டிலேருந்து தப்பி ஓடிய அந்த கொள்ளைக்காரன் என்ன நினச்சானா, நாற்பது ஆளை வச்சு நம்ம பெரிய கொள்ளையை நடத்தி வந்தோம், ஆனால் alibaba ஒரு சாதாரண ஆள், அவனை பார்த்து நம்ம ஓடுற மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே அவமானமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்துட்டானான். அவனுக்கு வந்து ஒரு யோசனை தோணுச்சான். alibaba வந்து நம்மளுடைய தந்திரம் மந்திரம் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருந்தான். ஆனால் நம்மள்ட்ட இருக்கிற மிச்ச மீதி செல்வத்தெல்லாம் என்ன பண்ணிடுவான், எடுத்துட்டு போயிடுவான். அதை வந்து அவனை தீர்த்து கட்டினா மட்டும்தான் அது நடக்கும். அதாவது அவனை வந்து கொன்னுடணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அந்த கொள்ளைக்கூட்ட தலைவனுக்கு இருந்துதான். ஏன்னா alibaba வந்து இவனோட ரகசியத்தெல்லாமே தெரிஞ்சு வச்சிருந்த ஆளு. ஆனா அவன் வந்து என்ன பண்ணிட்டான், தன்னோட ஆளை வந்து முப்பத்தி ஏழு பேரையே கொன்னு அவனோட வீட்டு கொல்லப்புறத்துல புதைச்சிட்டான். அதனால அவன் பெரிய கொள்ளைக்காரனா தான் இருந்திருக்கான். அவன் வந்து எப்படி இருந்தாலும் வந்து கொலை பண்ண விஷயத்த அரசாங்க அதிகாரிட்ட எப்படியாவது சொல்லி விடணும் அப்படின்னு நினைச்சிட்டு புதுசா ஒரு வேஷம் போட ஆரம்பிச்சானாம். அது என்ன வேஷம் அப்படின்னா, தனக்கு குவாஜா ஹசன்னு புதுசா ஒரு பேரை வச்சுக்கிட்டு துணி வியாபாரி மாதிரி சத்திரத்துக்குள்ள நுழைஞ்சிட்டானாம். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அலிபாபாவோட அண்ணன் பையன் வந்து துணி கடை வச்சிருந்தாராம். அவர்கிட்ட வந்து நல்லா பேசி பழகி ஒரு நண்பனா நடந்துட்டானாம். நண்பனா நடந்துட்டு அவன்கிட்ட வந்து உன்னோட வீட்டுக்கு நான் விருந்தாளியா வரணும், அதுக்கு நீ எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லி அவனை வந்து கைக்குள்ள போட்டுக்கிட்டானாம். சரின்னு அவனும் என்ன பண்ணான், சரி இவன் நல்ல ஆள் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், alibaba வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அலிபாபாட்ட வந்து அறிமுகப்படுத்தினானாம். நம்மளுடைய விருந்தாளி இன்னைக்கு இவரு, அதனால இவருக்கு நம்ம வந்து சாப்பாடு போடணும், இவரை வந்து மகிழ்விக்கணும் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு alibaba என்ன பண்ணாராம், மார்க்கியானா கூப்பிட்டு சரி இன்னைக்கு இவருக்கு சிறந்த விருந்து அளி அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனாங்களாம். அழைச்சிட்டு போனோடனே ஹசன் சொன்னாராம், நான் வந்து மருந்து சாப்பிட்றேன், அதனால எனக்கு உப்பு இல்லாத சாப்பாடு தான் போடணும் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு என்ன பண்ணாராம் alibaba கொஞ்சம் யோசிச்சாராம். சரி உப்பில்லாத பண்டமாக உங்களுக்கு சமைக்க சொல்றேன், அப்பதான் வந்து உங்களை மறக்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். மார்க்கியானாவும் என்ன செஞ்சாங்களாம், சரி இதுல ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு புதுசா வந்தவரையே உத்து உத்து பார்த்தோன்னே சரி இவர் எங்கேயோ பார்த்த ஞாபகமா இருக்கு, இதுல ஏதோ நடக்க போகுதுன்றது தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அதனால என்ன செஞ்சுட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்களாம். ரெடி பண்ணி எல்லாரும் வந்து விருந்துண்ண வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்களாம். சாப்பாடு போட்டோடனே alibaba அப்புறம் அப்துல்லாவோடைய அண்ணன் அப்துல்லா, அலிபாபாவுடைய அண்ணன் பையன், அப்புறம் ஹசன், இவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்களாம், வரிசையா உட்காந்தாங்களாம். மார்க்கியானா வந்து சாப்பாடு பரிமாறினாலாம். சாப்பாடு பரிமாறினோடனே இவன் ஹசன் என்ன பண்ணிட்டான், சாப்பிட ஆரம்பிச்சானாம். சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மார்க்கியானா என்ன பண்ணாலாம், alibaba கிட்ட செய்கை காமிச்சாலாம். இந்த மாதிரி இந்த சாப்பாடு வந்து நம்மளாம் சாப்பிடக்கூடாது, அசனுக்கு உள்ள தட்டுல நான் வந்து கொஞ்சம் விஷம் கலந்து வச்சிட்டேன், அதனால அவர் வந்து இறந்து போயிடுவாரு, அதனால அந்த சாப்பாடு நீங்க யாரும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் ஒரு வித்தியாசமான தட்டுல வித்தியாசமான சாப்பாடு பரிமாறினாங்களாம். சரி, நம்ம விருந்தாளியாக இருக்கிறதுனால வந்து என்ன பண்ணாங்க, நமக்கு ஒரு ஸ்பெஷலாக சாப்பாடு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணாரா, சாப்பிட்டாராம். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிட்டாரு, இறந்து போயிட்டாராம். மற்றவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஐயோ திடீர்னு என்னடா ஹசன் வந்து மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே அவர் இறந்து போயிட்டாராம். ஆனால் alibaba சொன்னாராம், இவன் வந்து கொள்ளை கூட்டத்தோட தலைவன் தான் இவன், அதனால இவனை வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு, இவனை வந்து எப்படி இருந்தாலும் கொல்லணுன்ற முயற்சி மட்டும்தான் நான் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொன்னாங்களாம். மார்க்கியானாவுக்கு ஒரு சந்தோஷமா போயிடுச்சான். சரி, நம்மளுடைய முதலாளியை நம்ம காப்பாத்திட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல இருந்தாலாம். அப்பதான் வந்து alibaba சொன்னாராம், எங்க எல்லாருடைய உயிரையுமே நீ தான் காப்பாத்திருக்க, இல்லைன்னா அவன் வந்து எங்க எல்லாரையுமே கொன்னு இருப்பான் அப்படின்னு சொன்னாங்களாம். மார்க்கியானா, நீ வந்து ஒரு விசுவாசியா இருந்த, அதனால உனக்கு நான் என்னோட அண்ணன் பையன் திருமணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். மார்க்கியானாவுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சான். இந்த தியாகம் உள்ள வந்து உங்களை தவிர வேற யாருக்குமே வராதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி மார்க்கியானாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாலாம். இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.